அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சித்ரா பௌர்ணமியை ஒட்டி திருவண்ணாமலையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்பவே ஒரு மிக பெரும் விஷயமா பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். எப்போவுமே சித்ரா பௌர்ணமி மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலையில் பௌர்ணமி அமாவாசைக்கு ஏராளமான பக்தர்கள் வருவாங்க. அந்த வகையில் நேற்றிரவு எட்டு நாற்பத்தி ஏழு மணிக்கு தொடங்கிய சித்ரா பௌர்ணமி இன்று பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு நிறைவடையுது. இதை ஒட்டி அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டிருக்குங்க. இந்த சித்ரா பௌர்ணமியை ஒட்டி பக்தர்களுக்கு சிறப்பு விஷயங்கள் நிறைய செய்திருக்காங்க. பேருந்து வசதி இது போன்று. திருவண்ணாமலை மிகவும் பழமை வாய்ந்த புண்ணிய திருத்தலம் அப்படின்னு சொல்றதால காலாகாலமா இந்த கிரிவலம் வரக்கூடியது தொடர்ந்துட்டு இருக்கு. அந்த வகையில நாளுக்கு நாள் பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்துக்கிட்டே இருக்கு. இந்த சித்ரா பௌர்ணமியை ஒட்டி மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த திருவண்ணாமலையில நடக்கிறது, என்னென்ன தகவல்கள் உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறது எல்லாமே நான் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் இந்த சித்ரா பௌர்ணமி பற்றி நிறைய தகவல்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க்கையில் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களை பார்த்துட்டு இருக்கீங்களா? குறிப்பாக கடன் பிரச்சனை. இந்த கடன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோருமே கடன் வாங்குவாங்க. ஆனாலும் அந்த கடனானது அடைந்து கொண்டே வரணுங்க. மேலும் மேலும் அதிகரித்து கடன் பிரச்சனையில இருந்து மீளவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ திருவண்ணாமலை இந்த சித்ரா பௌர்ணமி கிரிவலத்தை பற்றி பார்த்துட்டு இருக்குங்க. இந்த கிரிவலம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இருநூறு கோடி ஆண்டுக்கு முற்பட்டது அப்படின்னு இந்த திருவண்ணாமலையை சொல்கிறாங்க. அதே போல் திருவண்ணாமலையினுடைய வயதை இருநூற்றி அறுபது கோடி ஆண்டுகள் அப்படின்னு மதிப்பிடுறாங்க. பொதுவாகவே இந்த அண்ணாமலையார் கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்திருக்குங்க. நடுநாட்டு தலங்களில் முதன்மையானது இந்த திருவண்ணாமலை கோவில் அப்படின்னு சொல்லலாம். பஞ்சபூத தலங்களுள் இது அக்னி தலம். முக்கியமாக குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பதிகள் இந்த திருவண்ணாமலை கிரிவலத்தில் நிறைய பேர் கலந்து கொள்வாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திருவண்ணாமலை கிரிவலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக பெரும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதுங்க. தங்களுக்கு மகப்பேறு வாய்த்தா அந்த குழந்தைய கரும்பு தொட்டில இட்டு கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை தரிசிக்கிறதாகவும் வேண்டிக் கொள்வாங்க. அதே போல் கிரிவலம் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று ஏராளமான பக்தர்கள் இந்த கிரிவலம் செல்வது வழக்கம். அதாவது திருவண்ணாமலையில் மலையே சிவனாக வழிபடுறதால இந்த கோவிலினுடைய பின்புறம் இருக்கக்கூடிய அண்ணாமலை என்று பக்தர்களால் அழைக்கப்படக்கூடிய மலையை சுற்றி ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாட்கள்ல இதற்காக தமிழ்நாடு மட்டும் இல்லாம அண்டை மாநிலத்துல இருந்து கூட பல பக்தர்கள் வருவாங்க. பௌர்ணமி நாள்ல மிகவும் விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினான்கு கிலோமீட்டர் அளவுக்கு சுற்றளவு பாதையை அருணாச்சலேஸ்வரர் பக்தர்கள் வந்து வலம் வருவாங்க. அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான இந்த சித்ரா பௌர்ணமி சுமார் எட்டு ஐம்பத்தி மூன்று மணி அளவில் தொடங்கி அதை ஒட்டி அதிகாலை முதலே அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பக்தர்கள் குவிய தொடங்கியிருக்காங்க. பக்தர்கள் நீண்ட வரிசையில் சென்று சுவாமி தரிசனம் செய்து கிரிவலம் மேற்கொண்டிருக்காங்க. இந்த சித்திரை பௌர்ணமி இன்று இரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து நாற்பத்தி எட்டு மணி அளவில் இருக்கிறதால பக்தர்கள் தொடர்ந்து கிரிவலம் சென்று கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே இந்த சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு பக்தர்களுக்காக பேருந்து வசதிகள் அதிகமாக செய்து தரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சென்ற ஆண்டை விட அதிகமான பக்தர்களுடைய கூட்டம் இந்த ஆண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து குவிவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மதுரையில் சித்திரை திருவிழா நடக்கிறத போல திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பத்து நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த சித்திரை வசந்த உற்சவ விழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த ஒன்றாம் தேதி தொடங்கியது. அதே போல இந்த ஒன்றாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை கோவிலினுடைய இரவு மண்டகப்படி நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவண்ணாமலையில மலையை சிவனாக வழிபடுறதால அருணாச்சலேஸ்வரர் கோவிலின் பின்புறம் இருக்கக்கூடிய இந்த பதினான்கு கிலோமீட்டர் தொலைவு இந்த கிரிவலத்திற்கு சுற்றி வர்றதுக்கான பாதையாக இருக்கு. இங்கு பக்தர்களுடைய கூட்டம் அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பாக இந்த திருவண்ணாமலையில சித்தர்களுடைய காட்சி அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வரக்கூடிய கூட்டத்துல யார் சித்தர்கள் அப்படின்னே சொல்ல முடியாது. அவர்கள் அரூபமாக எந்த வடிவில் வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்றதால வழிநெடுகிலும் இருக்கக்கூடிய சித்தர்களுக்கு அப்படின்னு நிறைய விஷயங்கள் நாம் இங்கே பார்க்கணும். அதாவது யாருக்காவது முடிந்த வரைக்கும் உணவு வாங்கி கொடுக்கறது, தண்ணீர் வாங்கி கொடுக்கறது, இது போலெல்லாம் செய்யலாம். அது நம் ரொம்பக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த திருவண்ணாமலை கிரிவலத்தில் நம்ம சுற்றி வந்தோம் அப்படின்னு, அதாவது நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலம் அப்படின்னு சொல்லப்படுவது திருவண்ணாமலை தாங்க. அந்த அண்ணாமலையாரை நாம் இங்கு வந்து வழிபட்டு விரதம் இருந்து அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நாம் அவரை நினைத்து வழிபட்டோம் அப்படின்னாலே போதும், அதுவே பல மடங்கு நமக்கு சிறப்பை பெற்றுத்தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையார் கோவிலையும் அங்கே இருக்கக்கூடிய மலையும் நாம் சுற்றி வந்தோம் அப்படின்னா தெரிந்தோ தெரியாமலோ நமக்கு எப்படியாவது பாவக்கணக்கு இருக்குது அப்படின்னா கூட அந்த பாவங்கள்லாம் தீர்ந்து போகக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் மிக பெரும் சிறப்பு. மேலும் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் கிரிவலத்திற்கு சென்றிருக்கீங்க இந்த பௌர்ணமி நாட்கள்ல அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதற்காக பக்தர்கள் ஆயிரக்கணக்கானோர் இங்கே வந்து காத்து கொண்டு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க.
அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் இந்த கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு ஏராளமான பக்தர்கள் இங்கு வருவாங்க. கார்த்திகை தீபம் மட்டும் இல்லாமல் அந்த தீபத்தை காண்ப அந்த கண்டு வழிபாடு செய்தோம் அப்படின்னா அந்த ஜோதி வடிவில் சிவபெருமானே காட்சி கொடுக்கிறார் அப்படின்னு பொருள்படுதுங்க. அதே போலதான் சிவபெருமானே இங்கே அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவரை சுற்றி வரக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியுது. குறிப்பிட்டு நிறைய சிறப்பு பேருந்துகள் இந்த நேரத்திற்காக அனுப்பப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நம்ம எந்த நேரத்தில் கிரிவலம் வரலாம், உகந்த நேரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு ஐம்பத்தி மூன்று மணிக்கு தொடங்கி மறுநாள் பன்னிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை இரவு பத்து நாற்பத்தி எட்டு மணிக்கு நிறைவடையுது. இந்த சித்ரா பௌர்ணமிக்கு நாற்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறதால இந்த வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் இந்த பாவ புண்ணியங்கள் எல்லாமே யமலோகத்தில் இருந்து எழுதி கொண்டிருக்கக்கூடிய Chitragupta ருக்கு உரிய வழிபாட்டு நாளாக கருதப்படுதுங்க. முக்தியை அளிக்கக்கூடிய சிவபெருமான் குடிக்கொண்டிருக்கும் முக்தி தலமான இந்த திருவண்ணாமலையில் கிரிவலம் போவதே ஒரு மிக பெரும் விசேஷந்தாங்க. அதே போல் இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் Chitragupta ரை வழிபட்டால் அவர் நம்மளுடைய வழிபாட்டில் உள்ளம் மகிழ்ந்து நம்மளுடைய பாவ கணக்குகளை குறைத்து புண்ணிய கணக்குகளை அதிகரித்து எழுதுவார் என்பது மனிதர்களுடைய நம்பிக்கை. ஆனால் அவர் நேர்மையாக பாவ புண்ணிய கணக்குகளை எழுதி எழுதக்கூடியவர். சித்ரா பௌர்ணமி நாள் என்பது Chitragupta ருடைய பிறந்த நாள் என்றும் திருமண நாள் என்றும் சொல்லப்படுது. இந்த நாளில் விரதமிருந்து வழிபடுவது மிகப்பெரிய புண்ணிய பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இது புதிய கணக்குகளை துவங்குவதற்கு ஏற்ற நாளாக கருதப்படுது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த சித்ரா பௌர்ணமி இந்த ஆண்டு ரொம்ப ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லலாங்க. பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே எல்லோருடைய நினைவுக்கு வருவது முதல்ல திருவண்ணாமலை கிரிவலம்தான். அதில் குறிப்பிட்டு ஐப்பசி, சித்திரை, கார்த்திகை இந்த மாதங்களில் புனித மாதமாக கருதி ஏராளமான பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த முருகப்பெருமானுக்கு சித்ரா பௌர்ணமி முருகப்பெருமானுக்கு உரிய விசாக நட்சத்திரத்தோடு இணைந்து வந்திருக்கு. ஜோதிட சாஸ்திரத்தின்படி விசாக நட்சத்திரம் முருகப்பெருமான் அவதரித்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். விசாக நட்சத்திரத்துக்கு உரிய அதிபதி குரு பகவான். இவர் மங்களகன் அனைத்தையும் அருளக்கூடியவர். அது மட்டும் இல்லாம சித்ரா பௌர்ணமி திங்கட்கிழமை வந்திருக்கு. திங்கட்கிழமை திருவண்ணாமலையில கிரிவலம் சென்றால் இந்திர பதவி கிடைக்கும் அப்படின்னும், முற்பிறவி மட்டும் இல்லாம இந்த பிறவியிலும் செய்த பாவங்கள் நீங்கும் என்பதும் நம்பிக்கை. ஆரோக்கியம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். நினைத்தது அனைத்தும் நடக்கும். வெற்றிகள் குவியும் என்பதுதான் நம்பிக்கை.
குறிப்பிட்டு இந்த ப சித்ரா பௌர்ணமி திருவண்ணாமலை கிரிவலம் பக்தர்கள் வசதிக்காக கிரிவலம் செல்வதற்கான நேரத்தை அருணாச்சலேஸ்வரர் கோவில் நிர்வாகமும் சொல்லியிருக்கு. அதன்படி கிரிவலம் செல்லக்கூடிய பக்தர்கள் மே பதினொன்றாம் தேதி எட்டு ஒன்று இரவு இந்த மணிக்கு துவங்கி மே பன்னிரெண்டாம் தேதி இரவு பத்து இருபத்தி ஐந்து மணிக்குள்ள கிரிவலத்தை நிறைவு செய்ய வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த கிரிவலமானது சிவபெருமானுடைய அருளும் சிவலோக பதவியும் கிடைக்கிறதுக்கான ஒரு கிரிவலம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் திருவண்ணாமலை சென்று வழிபட்டிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருவண்ணாமலை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.